இடஒதுக்கீடுக்கான சொல்லப்படுற முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டாண்டு காலமாக கல்வி மறுக்கப்பட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவங்கள தூக்கி விடுறதுக்காக கொண்டு வரப்பட்டது இடஒதுக்கீடுன்னு சொல்கிறோம். என்றைக்கோ ஒரு காலகட்டத்தில், ஒரு மன்னராட்சி காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம், நீங்கள் பார்ப்பனிய சமூகம் ஆதிக்கத்திலிருந்து ஒடுக்குனுச்சு அப்படிங்கிறத ஏற்றுக்கக்கூடிய வாதமாக இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலையும் அதே பார்ப்பனிய சமூகம் தான் நம்மளை ஒடுக்குது, இன்னமும் நமக்கு கல்வியை மறுக்குது, இடத்த மறுக்குது, எனவே இடஒதுக்கீடு தேவைன்னு அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீதே நீங்கள் வன்மத்தை தாக்கி இடஒதுக்கீடு வேணும்னு சொல்கிறதுங்கிறது நியாயமான பார்வையா?
தீண்டாமை கடைபிடிச்சாங்கிறதுக்கு நாம் வந்து பார்ப்பனர்கள் யாரும் தீண்டாமை கடைபிடிக்கணும்னு சொல்லல. அவங்க இடஒதுக்கீடு கடைபிடிச்சி எல்லாரையும் கல்வி விட்டு ஒதுக்கிறதுனால பார்ப்பனர்கள் எல்லாரையுமே நம்ம கல்வி விட்டு ஒதுக்கணும்னு நம்ம சொல்லலை. நீ இன்னைக்கு படிக்காத, எங்களை படிக்க விடாமல் செஞ்சல, நாங்கள் உங்களை படிக்க விடாமல் செய்கிறோம். நீங்கள் என்ன தீண்டாமை கடைபிடிச்சல, நாங்கள் உங்களை தீண்டாமை செய்கிறோம். நம்ம வந்து அப்படி யாரும் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனால்
இடஒதுக்கீடு ஆதரவு அறிக்கை கொடுக்கும் வாதம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாதியை வந்து ஒழிக்கணும், சாதி சமத்துவம் ஏற்படணும், சாதிய பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதே சமயம் சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடுன்னு கேட்குறீங்க. இது எப்படி ஒன்றுக்கு ஒன்று எனக்கு முரண்பாடாக தெரியுது. சாதியை ஒழிக்கணும்னு ஒரு பக்கம் சொல்கிறீங்க, சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்கிறீங்க. இப்போ சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வந்து தொடர்ந்து சாதியத்தை வந்து கட்டி காக்கக்கூடிய அமைப்பாக தானே இருக்கும்.
இந்த கேள்வி யார் கேட்குறா? இந்த கேள்வி யார் கேட்குறாங்கன்னு கேட்குறேன்.
இது பொதுவாக இடஒதுக்கீடு மீது வைக்கக்கூடிய விமர்சனம்.
இல்லை, இடஒதுக்கீடு மீது விமர்சனம், இடஒதுக்கீடு தப்புன்னு சொல்கிறவங்க இல்லையா? இடஒதுக்கீடு தப்புன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நீங்கள் பெரிய சாதி எதிர்ப்புன்னு சொல்லி பேசுகிறீங்களே, இப்போ சாதி பார்த்து தானே கொடுக்குறீங்க.
சொந்த வீடு எங்கள் கனவு. பல நூறு நிறுவனங்களை நாடி ஏமாற்றம்தான் மிஞ்சியது. நண்பர்களின் வழிகாட்டுதலில் ரிச்மண்ட் ராக் கேபிட்டலிற்கு சென்றோம். நமது கிரெடிட் ஸ்கோர் சொல்லும்படியாக இல்லை. நம்மிடம் அதிகப்படியான ஆவணங்கள் எதுவும் இல்லை. இருப்பதை கொடுத்தோம். கனவை நனவாக்கி தந்தது ரிச்மண்ட் ராக் கேபிட்டல்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா எழுத்தாளர் நலங்கிள்ளி அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. உயர் சாதி ஏழைகளுக்கான 10% இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றம் செல்லுன்னு தீர்ப்பு வந்ததை அடுத்து கடந்த வாரத்திலேருந்து இந்த இடஒதுக்கீடு குறித்து பரவலான விவாதம் சமூக வலைதளங்களில் எங்கே பார்த்தாலும் போயிட்டுருக்கு. இருந்தாலும் இடஒதுக்கீடு குறித்த ஒரு தெளிவான புரிதலின் அடிப்படையில் இந்த விவாதம் போயிட்டுருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஐயாவுடன் இன்னைக்கு இடஒதுக்கீடு குறித்தும் அது கொண்டு வந்த தேவைகள், அதன் அரசியல் தாக்கங்கள், அதில் இருக்கிற கேள்விகள், குழப்பங்கள் குறித்து நம்ம விரிவாக விவாதிக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் சந்திரன், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா ஐயா? மகிழ்ச்சி. அடிப்படையாக முதல் கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல எனக்கு எதுக்கு ஐயா இடஒதுக்கீடு? எனக்கு அறிவும் திறமையும் இருக்கும்போது நான் அதை பயன்படுத்தி நான் வாழ்க்கையில் முன்னேறி வந்திருக்கும் போது எனக்கு ஏன் இடஒதுக்கீடு முதல்ல தேவை?
இடஒதுக்கீடு வந்து எதற்காக தேவை வந்து அடிப்படை கேள்வி. இந்த அடிப்படை கேள்வியில் முன்வைத்து நான் இடஒதுக்கீடு தொடரும் விவாதம்னு ஒரு புத்தகம் எழுதினேன். இந்த கேள்வியெல்லாம் பதில் சொல்லி இடஒதுக்கீடு ஏன் தேவைன்னு சொல்லி பார்த்தா, இடஒதுக்கீடுங்கிற சொல்ல விட வந்து உலகெங்கில் வந்து அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன்னு சொல்கிறாங்க ஒரு வகையில். இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் discrimination, நெகட்டிவ் discrimination சொல்கிறாங்க. அதாவது நேர்வகை பாகுபாடு, எதிர்வகை பாகுபாடு. நம்ம நினைக்கலாம் பாகுபாடு காட்டுறதுனால வந்து பேதம் கற்பு தானே, வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் பாகுபாடு காட்டுறதுலையே வந்து நேர்வகையாக பாகுபாடு காட்ட முடியும், எதிர்வகையாக பாகுபாடு காட்ட முடியும். இப்போ வந்து இன்னார் தான் வந்து கல்வி கற்க முடியும், இன்னார் தான் வணிகம் செய்ய முடியும், இன்னார் தான் வந்து போர் புரிய முடியும், இன்னார் வந்து இவங்க 3 பேருக்கும் பணிவிடை செய்யணும் அப்படின்னு ஒரு வர்ண அமைப்பு முறை, சாதிய முறை இங்கே இருந்துச்சு. இதெல்லாம் உட்படாதவங்க தீண்டத்தகாதவர்கள்ங்கிற ஒரு சேரி பகுதிகளில் இருந்தாங்க. அப்போ வந்து இது ஒரு பாகுபாடு. இதை நம்ம எதிர்வகை பாகுபாடுன்னு சொல்கிறோம். இது ஒரு இடஒதுக்கீடு. பார்க்க போனால் இன்னார் இந்த வேலை தான் செய்யணுங்கிறது ஒரு இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீட்டை முறியடிப்பதற்கு நாம் ஒரு மாற்று இடஒதுக்கீட்டை சமூக நீதிக்காக போராடிய தலைவர்கள் வந்து முன்வைத்தாங்க. வந்து பெரியாராகட்டும், ரெட்டைமலை சீனிவாசன் ஆகட்டும், அம்பேத்கர் ஆகட்டும், பல சமூக நீதி தலைவர்களும் இடஒதுக்கீடை வந்து முன் வச்சாங்க. அந்த இடஒதுக்கீடு என்பது நேர்வகை பாகுபாடு. நேர்வகை பாகுபாடுன்னு சொன்னால் எனக்கு தெளிவாக புரியும் இடஒதுக்கீடுங்கிறத விட. இந்த நேர்வகை பாகுபாடு என்பது ஏற்கனவே வந்து எதிர்வகை பாகுபாட்டு மூலமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கான இது எதிர்வகை பாகுபாட்டு முறை, அதை நேர்வகை பாகுபாட்டு முறை. இந்த பாகுபாட்டு முறை மூலமாக ஏற்கனவே அந்த எதிர்வகை பாகுபாட்டு முறையால், வர்ணாசிரம தர்ம இடஒதுக்கீடு முறையால் பாதிக்கப்பட்ட மக்களை அதே ஒதுக்கீட்டு முறையால் மேலே கொண்டு வருவது, முல்லை முள்ளால் எடுக்கிற மாதிரி தான். எதனால் பாதிக்கப்பட்டோமோ அதை சொல்லி முன்னுக்கு வருவது, நம்ம இதை தான் இடஒதுக்கீடுன்னு சொல்கிறோம்.
இல்லை, இப்போ என்னோட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இடஒதுக்கீடுங்கிறது பாதிக்கப்பட்டவங்கள தூக்கி விடுறதுக்கான இதுன்னு சொல்கிறீங்க. இருந்தாலும் இங்கே அறிவு தானே பிரதானமாக பார்க்கப்படுது. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா ஒருத்தவனுக்குன்னு ஒரு அறிவு வேணும், அந்த ஒரு துறையில் அவனுக்குன்னு ஒரு திறமை இருக்கணும். அதை வச்சு தானே இங்கே சமூக மேம்பாடுங்கிறது கணக்கிடப்படும் போது, அப்போ இடஒதுக்கீடு வந்து என்னோட அறிவையும் திறமையையும் பின்தள்ளுது. இது வந்து எப்படி நியாயமாக எடுத்துக்க முடியும்?
திரும்ப நான் ஒரு கேள்வி கேட்குறேன் உங்களை. ஒருத்தர் வந்து அடிப்படையில் வந்து ஒரு தேர்வில் தேர்ச்சி பெறுறாரு, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று அவர் மருத்துவத்துக்கோ பொறியியலுக்கோ போகிறான்னு வச்சுக்கோமே. இந்த ரெண்டு தான் முதன்மையான துறைகளாக என்று பேசப்படுது. அப்படி போகும்பொழுது அவர் வந்து 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுறாருல, அவருக்கு ஒரு உயர்ந்தபட்ச ஒரு வெட்டு மதிப்பெண் கட் ஆஃப் மார்க் இருக்குல்ல, அதை பெற்றால் தான் அவர் உள்ளே போக முடியும். அம்மா எல்லாருமே உள்ளே போயிட முடியாது. உள்ளுக்குள்ளே போய் மருத்துவத்துறையில் அவர் தேர்ச்சி பெறணுமா இல்லையா? அவர் தேர்ச்சி பெறதுக்கு ஒரு மதிப்பெண் வச்சுருக்காங்களா இல்லையா? இல்லை வந்து அட்டவணை சாதியினர்னா அவங்களுக்கு ஒரு மதிப்பெண், பிற்படுத்தப்பட்ட சாதியினர்னா அவங்களுக்கு ஒரு மதிப்பெண், திறந்த வெளி சாதி மற்ற இதர சாதியினர்னா அவங்களுக்கு ஒரு மதிப்பெண் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்களா? எல்லோரும் இந்த குறிப்பிட்ட மதிப்பெண்ணை பெற்றாதான் தேர்ச்சி பெற முடியும். அப்போ உங்களுக்கு தகுதி திறமை இல்லாட்டி தேர்ச்சி பெறவே போகிறது இல்லையே. அதை பற்றி இடஒதுக்கீடு எதிர்ப்பாளர்களுக்கு என்ன கவலை?
அந்த மதிப்பெண்ணை பெற்று தேர்ச்சி பெற்று வரவங்க தான் மருத்துவராக முடியும். தேர்ச்சி பெறாதவர்கள் வந்து ஆக முடியாது. நம்ம வந்து வெவ்வேறு மதிப்பெண் வச்சுருந்தோம்னா அவங்க இதை பற்றி கேள்வி எழுப்பலாம். அப்படின்னு நம்ம வைக்கலை. உள்ளுக்குள்ளே வந்தவங்க எல்லாருக்குமே ஒரே போட்டி தான். உள்ளுக்குள்ளே வந்த பிறகு அதில் வந்து எந்த பாகுபாடும் கிடையாது. அதில் வந்து எல்லாருக்குமான சமப்போட்டி தான். அந்த சமப்போட்டிக்கு உள்ளே கொண்டு வரதுக்கு நாம் வந்து ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளே நுழைக்கிறோம் முதல்ல. அப்படி உள்ளே நுழைப்பதன் மூலமாக அவர்களுக்கு அந்த வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறோம். அந்த வாய்ப்பை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டவர்கள் மேலே வரலாம். அப்போயும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாதவர்கள் அப்போ தான் தகுதி திறமையின் அடிப்படையில் மருத்துவர் ஆக முடியாது. அது மட்டுமல்ல, அப்படி ஒரு சாதியிலேருந்து மருத்துவமே போகாத சில சாதிகள்லாம் ஒரு காலத்தில் இருந்திருக்கு. அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் உள்ளே போகும்போது அவர் என்ன செய்வார், இப்படி ஒரு வேலை இப்படி வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு தன் குடும்பத்தை சேர்ந்த மற்றவங்களுக்கு புரிய வைப்பார். தன் குடும்பத்தை சார்ந்த மற்ற உறுப்பினர்களுக்கு புரிய வைப்பார். ஓஹோ, இப்படிலாம் தேர்வு இருக்கான்ட்டு. இன்னும் சொல்லப்போனால் tamilnadu டில் வந்து பல பேருக்கு ஐஐடிக்கும் ஐடிஐக்கும் வித்தியாசம் தெரியாது. இதான் நிலமை. இந்த நிலமையில வந்து அப்போ ஐஐடினா என்னங்கிறத உள்ளுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிட்டவர் அதுக்கப்புறம் தான் புரிய வைப்பார் மற்றவங்களுக்கு. அதனால் வந்து இந்த தகுதி திறமைங்கிறது ஒரு போலியான வாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செய்தி, தகுதி திறமை அப்படிங்கிறது எப்போ கிடைக்கும் அப்படின்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நம்ம உயர் சாதியினர் அப்படின்னு சொல்லப்படுறவங்க அல்லது tamilnadu டில் பெரும்பாலும் இருக்கிற உயர் சாதியினர் வந்து பார்ப்பனர்கள், அவங்க எடுத்துக்குவோமே. அப்போ வந்து அவங்க தான் பெரும்பான்மை ஒரு காலத்தில் வந்து கோல வச்சுனாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐஐடியில் வந்து பேராசிரியர்களை கிட்டத்தட்ட 95-96 விழுக்காடு பார்ப்பனர்கள் தான் இருக்காங்க. அப்போது நானும் சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட சின்ன விழுக்காட்டிலேருந்து வந்து ஒரு ஐஐடிக்கோ மற்ற இடங்களுக்கோ வந்து ஆட்களை தேர்ந்தெடுப்பது வந்து ஒரு சமூகம் வளர்றதுக்கு உதவுமா, அல்லது வந்து 100க்கு 100 இருக்கிற பெரிய மக்கள் கூட்டத்திலேருந்து மக்களை தேர்ந்தெடுத்து கொண்டு வரது வந்து ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு உதவுமா அப்படிங்கிறது தான். அதுக்கான நிகழ்த்தகவு என்ன, ப்ராபபிலிட்டி, நிகழ்த்தகவுன்னு கணக்கில் சொல்லுவாங்க. அதுக்கான நிகழ்த்தகவு வாய்ப்பு என்ன? அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு 5-6 பேர் இருக்காங்க, அதுலேருந்து ஒரு அறிவாளை தேடுறீங்க. ஒரு 100 பேர் இருக்காங்க, அதுலேருந்து ஒரு அறிவாளை தேடுறீங்க. இதில் வாய்ப்பு அதிகம். அப்போ நம்ம வந்து பெருங்கூட்டத்தை நோக்கி போக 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 நமக்கு நிறைய அறிவாளிகள் கிடப்பாங்க. அப்போ வந்து தகுதி திறமை வேணும்னா இடஒதுக்கீடு வேண்டும்னு நான் சொல்லுவேன். இடஒதுக்கீடு தகுதி திறமைக்கு எதிரானதல்ல, இடஒதுக்கீடு தகுதி திறமைக்கு ஆதரவானது. இடஒதுக்கீடு கொடுக்காம இருக்கிறது தான் தகுதி திறமைக்கு எதிரானதுன்னு நான் சொல்லுவேன்.
சரி, இப்போ இந்த தகுதி திறமையை வந்து நான் அந்த மருத்துவத்துறைக்கு நான் அதை உட்படுத்தி நான் அந்த கேள்வி கேட்குறேன். இப்போ மருத்துவத்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இடஒதுக்கீடை வச்சு ஒரு பொதுவான விவாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருத்துவத்துறையில் தகுதி திறமையின் அடிப்படையில் மருத்துவர்கள் இல்லாமல் இடஒதுக்கீடுனால வர மருத்துவர்னால நிறைய தவறான ஆப்ரேஷன் நடக்குது. மருத்துவத்துறை வந்து இடஒதுக்கீடுல மருத்துவத்துறையில் இடஒதுக்கீடை பின்பற்றுறதுனால உயிர் வந்து உதாசீனப்படுத்தப்படுது. தகுதி திறமையின் அடிப்படையில் தான் மருத்துவத்துறையில் மருத்துவர் ஆகணும், இடஒதுக்கீடு கூடாது அப்படிங்கிற வாதம் முன்வைக்கப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து மெய்ப்பிக்கணும். இடஒதுக்கீடு மூலமாக வந்தவங்களாம் என்னென்ன தவறு அறுவை சிகிச்சை பண்ணாங்க, இடஒதுக்கீடு மூலமாக வராதவங்களாம் என்னென்ன தவறு அறுவை சிகிச்சை பண்ணாங்கிறது புள்ளி விவரங்களோட தான் நம்ம பேச முடியும். வந்து போகிற போக்கில் பேசிட்டு போக முடியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த மருத்துவத்துறையில் நீங்கள் என்ன மதிப்பெண் வைத்திருக்கிறீர்களோ அதில் தேர்ச்சி பெற்றவங்க தான் மருத்துவர் ஆக முடியும், ரெண்டு மருத்துவர் ஆக முடியாது. அப்போ நீங்கள் வந்து அப்போ தேர்ச்சியை பெற வைக்கக்கூடாது. அப்போ தேர்ச்சி பெற்றவர்களில் அதிக மதிப்பெண் எடுத்தது யார், குறைவான மதிப்பெண் எடுத்தது யார், அந்த குறைவான மதிப்பெண் எடுத்தவங்க பண்ண அறுவை சிகிச்சையெல்லாம் வந்து மோசமாயிடுச்சு, அதிக மதிப்பெண் எடுத்தவங்களுடைய அறுவை சிகிச்சையெல்லாம் நல்லா ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? நமக்கே நல்லா தெரியும், ஒரு கட்டத்தில் வந்து போட்டி போட்டு ஓரளவு குறைவான மதிப்பெண் எடுத்தவங்க நடைமுறையில் வந்து நல்லா கற்றுக்கிட்டு முன்னேறின மருத்துவர்கள் இருக்காங்க. நிறைய மதிப்பெண் எடுத்து பின்னேறின மருத்துவர்கள் இருக்காங்க. வாழ்நாள் முழுக்க அது வந்து தன்னை புதுப்பித்து கொண்டே இருப்பது தான் வந்து மருத்துவத்துறை, எல்லா துறைகளுமே. இப்போ வந்து சாதாரண சட்டக்கல்லூரிகளை படிச்சுட்டு மிகப்பெரிய நீதியரசர்களான உங்களை நம்ம பார்த்துருக்கோம். மிகப்பெரிய தனியார் கல்லூரியில் படிச்சுட்டு ஒன்றுத்துக்கு இல்லாமல் போன நீதிபதிகளையும் பார்த்துருக்கோம். அதனால் வந்து வாழ்க்கை முழுக்க புதுப்பித்து கொள்ளத்தக்க தொழில் தான் இது எல்லாமே. இந்த தொழில் சார்ந்த, தொழில்முறை சார்ந்த கல்வி எல்லாமே, ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே இது எல்லாமே. இப்போ வந்து அந்த வகையில் பார்க்கும்போது வெறும் நடைமுறை கல்வி மட்டும் அது கிடையாது. இப்போ நடைமுறை சார்ந்து என்ன கற்றுக்கிட்டு போகிறாங்கன்ட்டு அப்படி பேசுபவர்கள் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் மெய்ப்பிக்கணும். அவங்க ஒரு புள்ளி விவரம் எடுக்கட்டுமே, இவங்கெல்லாம் யார் யார் பாட்டு எல்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற புள்ளி விவரங்கள் இல்லாமல் நம்ம வந்து மேம்போக்காக இந்த செய்தியை பேசக்கூடாது.
இடஒதுக்கீடுக்கான சொல்லப்படுற முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டாண்டு காலமாக கல்வி மறுக்கப்பட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவங்கள தூக்கி விடுறதுக்காக கொண்டு வரப்பட்டது இடஒதுக்கீடுன்னு சொல்கிறோம். என்றைக்கோ ஒரு காலகட்டத்தில், ஒரு மன்னராட்சி காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம், நீங்கள் பார்ப்பனிய சமூகம் ஆதிக்கத்திலிருந்து ஒடுக்குனுச்சு அப்படிங்கிறத ஏற்றுக்கக்கூடிய வாதமாக இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலையும் அதே பார்ப்பனிய சமூகம் தான் நம்மளை ஒடுக்குது, இன்னமும் நமக்கு கல்வியை மறுக்குது, இடத்த மறுக்குது, எனவே இடஒதுக்கீடு தேவைன்னு அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீதே நீங்கள் வன்மத்தை தாக்கி இடஒதுக்கீடு வேணும்னு சொல்கிறதுங்கிறது நியாயமான பார்வையா?
இடஒதுக்கீடு என்பது யாருக்கும் எதிரான வன்மம் கிடையாது. அப்படி வன்மம்னா அவங்க தீண்டாமை கடைபிடிச்சாங்கிறதுக்கு நாம் வந்து பார்ப்பனர்கள் யாரும் தீண்டாமை கடைபிடிக்கணும்னு சொல்லல. அவங்க இடஒதுக்கீடு கடைபிடிச்சி எல்லாரையும் கல்வி விட்டு ஒதுக்கிறதுனால பார்ப்பவங்க எல்லாரையுமே நம்ம கல்வி விட்டு ஒதுக்கணும்னு நம்ம சொல்லலை. நீ இன்றைக்கி படிக்காத, எங்களை படிக்க விடாமல் செஞ்சல, நாங்கள் உங்களை படிக்க விடாமல் செய்கிறோம். நீங்கள் என்ன தீண்டாமை கடைபிடிச்சல, நாங்கள் உங்களை தீண்டாமை செய்கிறோம். நம்ம வந்து அப்படி யாரும் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் பார்ப்பனர்களின் வர்ணாசிர தர்ம இடஒதுக்கீட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் மிக பெருந்தன்மை நடந்துக்கிறாங்க. அவங்கள வந்து தாக்கலை, ஒன்றுமே செய்யலை. சொல்லப்போனால் இன்றும் பார்ப்பனர்களில் ஒரு பிராமண சங்கத்தில் அவர் பேசுகிறாரு, நீங்கள் சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டா பிக் பாக்கெட்டு போக்கிரி வந்து உங்களுக்கு குழந்தையா பிறப்பான்னு சொல்கிறாரு. இது எவ்வளோ திமிர்த்தனமான பேச்சு. அப்போ இன்றைக்கி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? இன்றைக்கும் வந்து உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், 95 விழுக்காடு பார்ப்பனர்கள் கோல வச்சுறாங்க. மிகப்பெரிய உயர் அதிகாரிகளாக பார்ப்பனர்கள் இருக்காங்க. தனியார் துறையிலையும் மிகப்பெரிய உயர் அதிகாரிகளாக பார்ப்பனர்கள் இருக்காங்க. இன்றைக்கி பார்ப்பன பணியாக தான் வந்து இன்றைக்கி இந்தியாவே ஆண்டுகிட்டு இருக்காங்க முதலாளிகளாக. அவங்க கீழே வேலை செய்கிற அதிகாரிகள் எல்லாமே உயர் சாதின்னு சொல்லப்படுறவங்க தான். வெறும் நான் பார்ப்பனர்கள் மட்டும் சொல்லலை, வடநாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்ப்பன பணியாக உயர் சாதியினர் வந்து அதில் கோல வச்சுறாங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே இது வந்து இடஒதுக்கீட்டினால் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு, அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது, முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து வெட்டு மதிப்பெண் கட் ஆஃப் மார்க் வந்து 80, 98லாம் வித்தியாசம் இருக்கும். இன்றைக்கி கிட்டத்தட்ட 98, 98 வந்துட்டாங்க. இப்போ இடஒதுக்கீடு கிட்டத்தட்ட வெற்றி அடைஞ்சிருச்சு. இன்னும் சொல்ல போனால் 2000 ஆண்டுகளாக பார்ப்பனர்கள் வந்து ஒரு எதிர்வகை பாகுபாட்டை வந்து இடஒதுக்கீடு வர்ணாசிரம தர்ம இடஒதுக்கீடை கடைபிடிச்சி கல்வியில் கோல வச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்தை ஒரு நேர்வகை பாகுபாட்டின் மூலமாக வந்து இந்த இடஒதுக்கீடு முறை மூலமாக ஒரு 40-50 வருடத்தில் பார்ப்பனர்களை தோக்கடிச்சிட்டாங்க. பார்ப்பனர்கள் தோற்று போயிட்டாங்க, ஒரு 50 வருஷத்தே தோற்று போயிட்டாங்க. இப்போ இவ்வளோதான் உங்களுடைய கல்வி அப்படிங்கிறது. இப்படி யோசிச்சு பார்ப்போமே, வந்து ஒரு சொந்த வாழ்க்கையில் எனக்கு தம்பிக்கு ஒரு விவாதம் வந்துச்சு. இது நடந்து ஒரு 20, 30 ஆண்டு கூட இருக்கலாம். அவருக்கு கல்லூரியில் வந்து REC பிடெக்கு அவர் முயற்சி பண்ணார். அப்போ வந்து அவர் இடஒதுக்கீடு எதிராக பேசுவார். பாரு, ஒரு கட் ஆஃப் மார்க் வந்து குறைவாக இருக்கிறவங்களாம் மேலே போயிட்டான் அப்படின்னாரு. இப்போ கட் ஆஃப் மார்க் அவருக்கு எவ்வளோ குறைவுன்னு சொல்லி கேட்டேன். அப்போ வந்து எவ்வளவு வித்தியாசம் சொல்லி பார்த்தா நான் ஒரு 3 தான் வித்தியாசம் என் தம்பிக்கும் வந்து பிற்படுத்தப்பட்ட சாதிக்கும் இருக்கிற கட் ஆஃப் மார்க் அன்றைய தேதியில் 3 தான் வித்தியாசம் இருந்துச்சு. 3னா இப்போ என்ன, வெறும் 12 மதிப்பெண், இன்னும் ரொம்ப அதிகம் கிடையாது. இப்போ இந்த 12 மதிப்பெண் வாங்கினால தான் அவர் ரொம்ப திறமை குறைஞ்சி போயிடுவாராமா, அதனால தான் உனக்கு இடம் கிடைக்காம போயிடுச்சா? அந்த ஒரு 12 மதிப்பெண் தான் வந்து வாழ்க்கையோட திறமையெல்லாம் தீர்மானிக்க போகுதுங்கிறது எவ்வளோ பெரிய போலித்தனம். அதனால் வந்து அந்த வெட்டு மதிப்பெண் அடிப்படையில் தான் வந்து வெட்டு மதிப்பெண் அடிப்படையில் சரிக்கு சமமான போட்டியில் மேலே வராங்க. இன்னொன்று, ஒரு ஜனநாயகம் என்பது எல்லாருக்குமான பிரதிநிதித்துவத்தை கொடுப்பது. இப்போ நம்ம வந்து ஒரு வேளை பார்ப்பனர்கள் வந்து ஒரு 3 விழுக்காடோ 5 விழுக்காடோ ஏதோ ஒரு விழுக்காடு இருக்காங்கன்னு வச்சுக்கோமே, அந்த கணக்கீட்டை விட குறைவாக இருக்காங்களான்னு பதவிகளில். அப்படி இருந்தாங்கன்னா பழிக்கு பழி வாங்குறேன்னு சொல்லலாம். அப்போல்லாம் இல்லை, அவங்க வந்து இன்றைக்கும் தேவைக்கு அதிகமான இடங்களில் வந்து பிரதிநிதிகளாக இருக்காங்க. தேவைக்கு அதிகமான விகிதாச்சாரத்தை வந்து எடுத்துக்கிறாங்க. பல துறைகளில் உயர்மட்ட பதவிகளை வந்து எடுத்துக்கிறாங்க. தேவைக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுங்கிறது ரொம்ப அநியாயம், அது சமூக அநீதி. அது
இடஒதுக்கீடு ஆதரவு அறிக்கை கொடுக்கும் வாதம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சாதியை வந்து ஒழிக்கணும், சாதி சமத்துவம் ஏற்படணும், சாதிய பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதே சமயம் சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடும் கேட்குறீங்க. இது எப்படி ஒன்றுக்கு ஒன்று எனக்கு முரண்பாடாக தெரியுது. சாதியை ஒழிக்கணும்னு ஒரு பக்கம் சொல்கிறீங்க, சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்கிறீங்க. இப்போ சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வந்து தொடர்ந்து சாதியத்தை வந்து கட்டி காக்கக்கூடிய அமைப்பாக தானே இருக்கும்.
இந்த கேள்வி யார் கேட்குறா? இந்த கேள்வி யார் கேட்குறாங்கன்னு கேட்குறேன்.
இது பொதுவாக இடஒதுக்கீடு மீது வைக்கக்கூடிய விமர்சனம்.
இல்லை, இடஒதுக்கீடு என்பது விமர்சனம். இடஒதுக்கீடு தப்புன்னு சொல்கிறவங்க இல்லையா? இடஒதுக்கீடு தப்புன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நீங்கள் பெரிய சாதி எதிர்ப்புன்னு சொல்லி பேசுகிறீங்களே, இப்போ சாதி பார்த்து தானே கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. இப்படி இடஒதுக்கீடு எதிர்ப்பாளர்கள் சாதி பார்க்குறீங்கன்னு ரொம்ப கவலைப்படுறாங்க இல்லையா? சாதியற்ற சமூகம். அப்போ என்ன அர்த்தம்? அவங்க சாதியற்ற சமத்துவமான சமுதாயத்துக்கு நிற்கிறதா அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கலாமா? சரி, அப்படி நிற்கிறதா இருந்தால் அவங்க என்ன செய்யணும்? ஜாதி மத்தி கல்யாணம் பண்ணிக்கணும்ல. அங்கேயும் ஜாதி பார்க்குறாங்க. இடஒதுக்கீடுக்காக சாதி பார்க்கக்கூடாதுன்னு நமக்கு அறிவுரை சொல்கிறவங்க, இடஒதுக்கீடு ஆதரவாளர் மாதிரி எங்களுக்கு அது அறிவுரை சொல்கிறவங்க, அவங்க ஏன் ஜாதி பார்க்குறாங்க? இன்னும் சொல்ல போனால் அகமண முறை, அம்பேத்கர் சொல்கிற மாதிரி எண்டோகாமி, அகமண முறை தான் வந்து சாதி நிலைநிறுத்தப்படுவதற்கே காரணம், சாதி உயிரோடு இருப்பதற்கே காரணம் அகமண முறை. ஒரே சாதிக்குள்ளே மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறது. அப்போ அந்த இடத்துல ஜாதி பார்க்குறாங்க. அப்போ வந்து திருமணத்தில் சாதி கேட்பது சாதியை வளர்ப்பதற்கு இல்லையா? சாதியை மென்மேலும் வளர்ப்பதற்கு. இடஒதுக்கீடு சாதி கேட்பது சாதியை ஒழிப்பதற்கு. ஏன்னா என்ன சாதின்னு சொல்லி ஏற்கனவே அதிகமான பதவிகளை பிடித்து கொண்ட ஆண்டாண்டு காலமாக பல சதித்திட்டங்களை தீட்டி பிடித்து கொண்டவர்களின் இடத்தை எனக்கான பங்கை கொடு அப்படின்னு சொல்லி மேலே வரும்பொழுது அதன் மூலமாக எல்லா பதவிகளிலும் எல்லா ஜாதிக்காரர்களும் சம விகிதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் பொழுது சாதிகளுக்குள்ள ஒரு சமத்துவம் ஏற்படும். அப்போ தான் சமத்துவம் என்பது எல்லா பதவிகள்லையும் எல்லா கல்வி நிறுவனங்களையும் எல்லா சாதிகளுக்கும் சமமான இடம் கிடைக்கணும். இப்போ வந்து உயிரியல் அடிப்படையில் எல்லாருக்கும் எல்லாருடைய மூளைக்கும் ஒரே அறிவு தான்.
அதை யாரும் மறுக்கவே முடியாது. இன்றைக்கி நாங்கள் வந்து அந்த ஜாதிக்காரங்க, எங்களுக்கு வீரம் ரொம்ப அதிகங்கிறதுலாம் சும்மா. அதெல்லாம் நாங்கள் சக்தியர்கள் வந்து எங்கள் தோல் வலிமையானதெல்லாம் சொல்லி பேசுகிறாங்க. இப்படி தோலை அப்படி நிமித்திக்கிட்டு நடக்கணும் அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒன்றும் மரபணுவியலாக அப்படிலாம் ஒன்றும் மெய்ப்பிக்கவே கிடையாது. அதனால் வந்து மரபணுவியலாக உயிரியலாக உலகத்துக்கு இருக்கிற அனைத்து மக்களுக்கும் ஒரே அறிவு நிலை தான் இருக்குங்கும்போது ஏன் வந்து எல்லா மக்களும் வந்து பறையர்லேருந்து மேலே வந்து ஐயர் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே அறிவு ஒரே மூளை தான் அப்படின்னு உயிரியல் அடிப்படையில் மெய்ப்பிக்க விட்ட பிறகு அவங்க ஏன் அதிகமாக இருக்காங்க, இவங்க ஏன் குறைவாக இருக்காங்க? அது காரணம் தெரியணும்ல. இவங்களாம் என்ன ஐஐடி வேண்டாம், எங்களுக்கெல்லாம் தேவையான ஒதுங்கி போயிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியணும்ல. சரி, ஐஐடி எங்களுக்கு வேண்டாம்னா அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு கொண்டு வர வேண்டாம். எல்லாரும் ஐஐடி தேர்வு எழுதுறாங்க. இப்போ இவங்களாம் மட்டும் ஏன் தேர்ச்சி பெற முடியல, அவங்களாம் மட்டும் ஏன் தேர்ச்சி பெறுறாங்க? ஆனால் ரெண்டு பேருக்கும் அறிவு ஒன்று தான் அப்படிங்கிறது நம்ம காரணம் தெரியணும்ல. அப்போ அந்த காரணம் என்னன்னு சொல்லி நம்ம களைவதற்கு என்னென்னு முயற்சி எடுக்கும்போது நமக்கு என்ன தெரியும்? நான் திருப்பி சொல்கிறேன், ஒரு எதிர்வகையான பாகுபாடு இங்கே கடைபிடிக்கப்பட்டதுனால ஒரு நேர்வகை பாகுபாடை கடைபிடிக்கும் போது நீங்கள் என்ன ஜாதின்னு தெரிஞ்சாதான் நான் இடஒதுக்கீடை கொடுக்க முடியும். வேறு எப்படி இடஒதுக்கீடு கொடுப்பது? நீங்கள் என்ன ஜாதின்னு தெரிந்து கொண்டு அந்த ஜாதியின் அடிப்படையில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு தெரியும். ஒருத்தர் பறையர்னு தெரிஞ்சாதான் அவர் தீண்டத்தகாதவர்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி நீங்கள் வந்து நீங்கள் யாருன்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? சரி, அப்போ ஊர் சேரி இல்லாத கிராமத்தை இந்தியா முழுக்க எங்கேயாவது நீங்கள் காமிக்க முடியுமா? ஒரு கிராமத்தை காமிங்க, ஊர் சேரியே கிடையாதுப்பா. இன்னும் வந்து உரையாடலே நடக்கலை. சேரி மக்களுக்கும் ஊர் மக்களுக்கும் உரையாடலே இன்னும் நடக்க ஆரம்பிக்கலை, பேச முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிங்கிற சூழலில் நீங்கள் வந்து ஜாதி கேட்டு தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, இது வந்து நான் பல காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து இந்துன்னு சொன்னால் தான் ஜாதி பேரை போட்டுக்க முடியும். பறையரோ வன்னியரோ யாருமே ஜாதி பேரை போட்டுக்க முடியும். இந்துன்னு சொல்லியானோ நீங்கள். நான் இந்து மதத்தை பின்பற்றலை, நான் ஒரு நாத்திகன். என் மகள் வந்து கல்லூரி படிக்கிறா, அவள் வந்து ஒரு நாத்திக கொள்கை கொண்டவ. ஆனால் வந்து இடஒதுக்கீடுக்காக இந்துன்னு போட்டுக்க வேண்டியிருக்கு, ரொம்ப அநியாயம் அது. இன்னும் சொல்லப்போனால் நாத்திகர் என்று போட்டுக்கொண்டாலும் என் ஜாதியை போட்டுக்கொள்ள ஒரு உரிமை வேண்டும்ங்கிறது என்னோட கருத்து. இப்போ இந்துன்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. அவர் கிறிஸ்துவ தேவராக இருக்கலாம், வந்து கிறிஸ்துவ பறையராக இருக்கலாம், நாத்திக பறையராக இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். அப்போ வந்து இந்த அடிப்படையில் பார்த்தோம்னா சாதி தான் வந்து ஒருத்தருடைய சமூக வாழ்நிலையை தீர்மானிக்குது. அந்த புறநிலைன்னு தான் நம்ம வந்து ஒரு முடிவுகளுக்கு வரோமே தவிர நம்மளாம் செயற்கையை வந்து ஜாதியை உருவாக்கலை. இன்னும் சொல்ல போனால் இடஒதுக்கீடு தான் ஜாதியை உருவாக்கிச்சும்பாங்க. சாதி இருப்பதனால் நம்ம அதுலேருந்து இடஒதுக்கீடு கேட்குறோம். அதான் நம்ம வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க இல்லையா, இடஒதுக்கீடுனால ஜாதி இப்போ பிளவுண்டு போச்சுன்ட்டு. நம்ம அவங்களுக்கு சொல்கிற பதிலுங்கிறது, முதல்ல நீங்கள் கல்யாணத்தில் வந்து ஜாதி நிப்பாட்டினீங்கன்னா ஜாதி ஒழிஞ்சு போயிடும். அப்போ இடஒதுக்கீடு தேவைப்படாது.
இப்போ சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடுங்கிறது இந்த சமத்துவத்தை ஏற்படுத்த தான் சொல்கிறீங்க. இருந்தாலும் அந்த சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு அந்த சாதிகளில் இருக்க அனைத்து மக்களும் பயனடைகிறாங்களா? குறிப்பாக ஒரு ஆள் என்ன பண்ணி கேட்டிங்கன்னா, இந்த ஆர் ராசா மாதிரியான ஆட்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து பொருளாதாரத்தில் நல்லா முன்னேறிய வகுப்பாக இருக்காங்க, ஆனால் தலித் பிரிவை சேர்ந்தவராக இருக்கார். இப்போ அந்த மாதிரி குறிப்பிட்ட சாதியில் முன்னேறியவர்கள் அந்த இடஒதுக்கீடு சலுகையை தொடர்ந்து பின்பற்றிட்டே வர்றதுனால அதில் ஏழையாக இருக்கிறவங்க அந்த சலுகை மறுக்கப்படுது அப்படின்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. இது எப்படி நம்ம பார்க்குறது? சாதி ரீதியாகவே இடஒதுக்கீடு இருந்தாலும் அதுலேயும் கூட பயன்பெறுவது பொருளாதாரத்தில் முன்னேறவங்க தானே.
முன்னேறணும்.
அப்போ சாதி ரீதியான இடஒதுக்கீடு வந்து ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துடைய பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு தானே வழிவகுக்குதுன்னு எடுத்துக்க முடியும். அப்போ பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வரலாம் தானே?
இதுக்கு மறுப்ப நான் 2 செய்திகள் வச்சு அதை மறுக்கிறேன். முதல் செய்தி, இப்போ வந்து ஐஐடியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேராசிரியர்களில் பார்ப்பனர்கள் 95 விழுக்காடு இருக்காங்க. அதன் பொருள் என்னென்னா, அங்கே வந்து பணக்கார பறையரும் இல்லை, ஏழை பறையரும் இல்லை, பணக்கார செட்டியாரும் இல்லை, ஏழை செட்டியாரும் இல்லை, இல்லையா? அப்போ வந்து அங்கே உள்ளுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு உள்ளவங்க யார்? பணக்காரர்களால் தான் அதற்கான பயிற்சி கொடுக்க முடியும், அதற்கான தேர்வு எழுத முடியும், அப்படி ஒன்று இருக்குன்னே தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நீங்கள் பணக்காரர்களை வந்து அதில் ஒதுக்கிட்டிங்கன்னா மிக எளிய வழி என்ன? ஏழைகளுக்கு அது என்ன தெரியாது. அப்போ அதற்கான வாய்ப்பு வசதிகளோடு இருக்கிறவங்க தான் அதுக்குள்ளே போக முடியும். அப்படிங்கிறதுனால இங்கே வந்து ஏழை பணக்காரங்கிறத பார்க்க முடியாது. இரண்டாவது, இடஒதுக்கீட்டின் நோக்கம் என்பது ஏழை பணக்காரனை ஒழிப்பது இல்லை, சாதிக்குள்ளே சமத்துவத்தை கொண்டு வரது தான் அதோடைய நோக்கம். ஏன்னா வந்து இடஒதுக்கீட்டு மூலமாக ஏழ்மை ஒழிக்க முடியாது. அது வந்து பெரிய வர்க்க போராட்டத்தின் மூலமாக தான் அது ஒழிக்க முடியும். அது கூடிய வரைக்கும் மக்கள் நலத்திட்டங்கள், கல்வி இலவசமாக கொடுக்கறது, மருத்துவத்தை இலவசமாக கொடுக்கறது, அதெல்லாம் செய்யலாமே. அதெல்லாம் செஞ்சால் தான் நம்ம வந்து ஏழ்மைக்கான ஒரு நிலைமையை வந்து மாற்றி கொண்டு வர முடியும். அதுக்கு இடஒதுக்கீடு வந்து தீர்வு கிடையாது. ஏழ்மை அது வந்து ஏழ்மை ஒழிக்கும் திட்டம் அல்ல இடஒதுக்கீடு, சாதி ஒழிக்கும் திட்டம்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இதான் வந்து அடிப்படை. அதை விட்டுட்டு வந்து ஒரு பொருளாதார காரணியை வந்து உள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறது எந்த வகையிலும் ஏற்படுறதில்லை. அந்த வகையில் வந்து இன்னும் அதனால தான் அம்பேத்கர் வந்து தெளிவாக சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டுன்னு கொண்டு வந்தார். சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் ஒதுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறது தான். அவர் பொருளாதாரங்கிற வார்த்தையை எங்கேயும் சேர்க்கவே கிடையாது. அந்த பொருளாதாரங்கிற வார்த்தையை வைத்து கொண்டு தான் இல்லாத விஷயத்தை அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக 1993 ஆரம்பித்து கிரீமி லேயர் அப்படின்னு ஒன்று பசை அடுக்கு அப்படிங்கிறது வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களிலே வந்து பணக்காரங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. அப்புறம் வந்து உயர் சாதி ஏழைகள் அவங்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உருவாகி வருது உங்களுக்கு. இந்த அதுக்கான அடிப்படைகளே இந்த நீதிமன்றங்கள் தான் உருவாக்கி கொடுத்துச்சு. அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக அந்த 93 தீர்ப்புக்கு பிறகு தான் இந்த விவகாரங்கள் எல்லாமே நமக்கு வந்து முன்னுக்கு வருது. அதை பிடிச்சிக்கிட்டு இடஒதுக்கீடு எதிர்ப்பாளர்கள் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப இறக்கப்பட்டு அவங்க இதில் ஏழைகளாக என்ன செய்வாங்க பாவம் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்க்க போனால் இப்போ அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து மருத்துவத்துறையில் வந்து இடஒதுக்கீடு கொடுக்குது அரசு இல்லையா? இப்போ அந்த வகையில் வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு வந்து ஒரு இடஒதுக்கீடு சாதி அடிப்படை இல்லாமல் கிடைக்குது. ஏன்னா அரசு பள்ளி மாணவர்களை படிக்கிறதுல பெரும்பாலும் பார்ப்பனர்களோ இதர முன்னேறிய சாதனைகளோ கிடையாது பெரும்பாலும். ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடுங்கிறது அடிப்படையில் வந்து நமக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் தான் கிடைக்க போகுது. அதில் வந்து அப்போ நகர்ப்புறங்களை காட்டிலும் கிராமப்புற மாணவர்களுக்கு இன்னும் கல்வி பெறும் வாய்ப்பு குறைவுங்கிறதுனால அரசு பள்ளி மாணவர்களுக்கு அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. இப்போ அந்த வகையில் வந்து அப்படியும் இடஒதுக்கீடு வந்து நம்ம நீட்டுறோமே தவிர முழுக்க முழுக்க வந்து ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு அப்படின்னு ஒன்று நம்ம என்றைக்குமே தர முடியாது.
இப்போ இடஒதுக்கீடுங்கிறது சமத்துவத்துக்கானதாக ஒரு படிநிலையாக இருந்தாலும் எவ்வளோ காலத்து தான் இடஒதுக்கீடு கொடுத்துட்டே இருக்கிறது? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? தொடர்ச்சியாக இடஒதுக்கீடாலே நம்ம கொடுத்துட்டே இருந்தால் அது சமூகம் வந்து முன்னேற்றம் அடையுமா? இது எப்போ தான் இது நிப்பாட்டுறது இடஒதுக்கீடை?
மிக எளிய பதில் நான் ஒரே வாக்கியம் சொல்லிடுறேன். என்றைக்கு ஒவ்வொரு சாதியினருக்கும் அவர்களுடைய சாதி தகவு, அவர்களுடைய விகிதத்துக்கேற்ற இடங்கள் கிடைக்குதோ அன்றைக்கு இடஒதுக்கீடு ஒழிஞ்சிரும்ல. எனக்கான என் சாதிக்கான விழுக்காடு, என் சாதிக்கான ஒரு விழுக்காடுங்கிறது தமிழ் சமூகத்தில் 8 விழுக்காடு இருக்குன்னா துறைதோறும் துறைதோறும் எனக்கு 8 விழுக்காடு இருக்கணும். கல்வித்துறையாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், அரசு பணியிடங்களாகட்டும், எல்லா இடத்துலையுமே நான் 8 விழுக்காடு இருக்கணும். வெறும் தனியாக இப்போ அரசு துறை மட்டும் கிடையாது, தனியார் துறைன்னு நான் இருக்கணும். இப்போ துறைதோறும் துறைதோறும் எல்லா துறைகள்லையும் நான் வந்து என்னுடைய இடத்தை நான் பெறும் வரை, ஒவ்வொரு சாதியும் அவர்களுக்கான விதத்தை கிட்டத்தட்ட பெறும் வரை இடஒதுக்கீடு தொடரும்.
இப்போ இடஒதுக்கீடுங்கிறதே நீங்கள் சொன்னீங்க வறுமை ஒழிப்பு திட்டம் கிடையாது, இது வந்து மனிதனை மனிதனை சமமாக நடத்துறதுக்கான சமத்துவத்துக்கான திட்டம்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இங்கே ஒரு கேள்வி என்ன எழுதுன்னு கேட்டிங்கன்னா, இடஒதுக்கீட்டால் பயன்பெற்று வந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சேர்ந்த ஒரு அதிகாரி ஒருத்தவர் அதே சமூக நீதிக்காக குரல் கொடுக்குறாரா? அவரும் ஒரு அரசாங்கத்துறை ஏவலாக தானே குரல் கொடுக்குறாரு. இடஒதுக்கீடை பயன்பெற்று வந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவனே சமூக நீதிக்காக பெரும்பான்மை பேர் ஒரு சிலர் கொடுக்கலாம், ஆனால் பெரும்பான்மை பேர் குரல் கொடுக்காம அரசாங்கத்தோட ஏவலாக இருந்து எதர பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒடுக்க தான் செய்கிறாங்க.
சரி,
அப்போ இடஒதுக்கீடு மட்டுமே சமத்துவத்தை நிலைநிறுத்தி விடுமா?
நிலைநாட்டாது. இடஒதுக்கீடு என்பது சமூக நீதி போராளிகளை உருவாக்குவதற்கான நோக்கம் அல்ல, அதற்கான வந்து வேலை திட்டம் அல்ல. இடஒதுக்கீடு என்பது ஜனநாயகமாக அவரவர்களுக்கான இடத்தை தேடி கொடுப்பது. ஆனால் அவரவர்களுக்கான இடத்தை தேடி கொடுப்பதன் மூலமாக அதில் கல்வி பெற்று வருபவர்கள் பெரும்பாலும் வந்து போராட்ட களத்தில் பெருமளவுக்கு இல்லாட்டியும் அவங்க வீதியில் வந்து நிற்கிறவங்க அவங்க தான். வீதியில் வந்து நின்று நமக்கான உரிமைகள் என்ன அப்படிங்கிற படித்தால்தான் அவங்களுக்கான போராட்டம் நடக்கும். இன்றைக்கு வந்து இடஒதுக்கீடுக்காக போராடுறவங்க யார்? பெரும்பான்மை யார்? இன்றைக்கு யாராவது வந்து பார்ப்பனர்கள் நீங்கள் வந்து ஏதோ ஒரு போராட்டத்தில் பார்க்குறீங்களா? காவிரி உரிமை பிரச்சனையிலையோ அல்லது ஈழப் பிரச்சனையிலையோ இந்திய எதிர்ப்பு பிரச்சனையிலையோ நீட் எதிர்ப்புலையோ அவங்க போடுற தீர்மானங்கள் என்ன? இது வரைக்கும் ஒத்தரா தீ குடிச்சிருக்காங்களா? ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஒரு பார்ப்பனை தீ குடிச்சாரு, நீங்கள் வந்து 100 ஆண்டு வரலாற்றில் காமிக்க முடியுமா? அப்போ வந்து அதற்காக நான் என்ன சொல்ல வரேன், எல்லாருமே வந்துட்டாங்கன்னு நான் சொல்ல வரலை. ஆனால் இதில் வந்து முக்கியமான சமூக நீதி பிரச்சனைகளை களத்தில் நிற்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இதன் மூலமாக பலனடைந்து வெற்றி பெற்று படித்தவர்கள் தான் மற்றவர்களுக்கு கல்வி ஊட்ட முடியும்.
மற்றவர்களுக்கு கல்வி கொடுக்க முடியும். அதனால தான் அம்பேத்கர் வந்து இப்போ கற்றுக் கொடுங்கிறார், கற்றுக் கொடுங்கிறார். யாரால் யாருக்கு கற்றுக் கொடுக்க முடியும்? நீங்கள் கல்வி பெற்று மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் இல்லையா? அப்போ நீங்கள் கல்வியே கற்காமல் எப்படி மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுப்பீங்க? அப்போ வந்து கல்வி கற்று சமூக நீதியின் பக்கம் நிற்பவர்களும் உண்டு, கல்வி கற்று சமூக அநீதியின் பக்கம் நிற்பவர்களும் உண்டு. ஆனால் கல்வி கற்று சமூக நீதியின் பக்கம் நிற்பதற்கு வாய்ப்பே கல்வி கற்றாதான் முடியும். அந்த சமூக நீதி கல்வியை பெற்றவர்கள் சமூக அநீதி பக்கம் நிற்கிறவர்களையும் வந்து மாற்றலாம். ஆனால் இயல்பாகவே பிறப்பின் அடிப்படையிலே உயர்வாக இருக்கிறவங்க அவங்கள வந்து நீ என்ன சொன்னாலும் மாற்ற முடியாது. ஏன்னா அதனால் அவங்க பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லா விதமான பலனையும் அவங்க அடைஞ்சிட்டு இருக்கிறவங்க வந்து எங்கேயும் வந்து நிற்க மாட்டாங்க, எந்த போராட்டத்திலும் நிற்க மாட்டாங்க. அது நமக்கு வரலாறு சொல்லுது. நம்ம வரலாறு வந்து சொல்லுது வந்து tamilnadu பிராமணர் சங்கம் எந்த பக்கம் நிற்குது, எந்த பிரச்சனையாவது தமிழர் பிரச்சனை சார்ந்து நிற்குதா? காவிரி பிரச்சனை எதுலையாவது தமிழர் நலன் சார்ந்து நிற்குதா? கிடையவே கிடையாது. திரைப்படைப்பாளர் எடுத்துங்க, வந்து எந்த ஒரு திரைப்படப்பாளில் வந்து பார்ப்பன படைப்பாளிகள் யாராவது நான் காவிரி கரையில் பிறந்த ஒரு எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, காவிரி பிரச்சனைக்காக குரல் கொடுத்துருக்காங்க, எதுவுமே குரல் கொடுத்தது கிடையாது. அதனால் வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட முடியாது. வந்தவங்களில் படித்து வந்தவங்களில் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் தான் களத்தில் வந்து நிற்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு கல்வி தேவைப்படுதுன்னு சொல்கிறேன். உச்சநீதிமன்றம் இந்த EWS economically weaker section அப்படிங்கிற வந்து economically weaker section in upper caste அப்படின்னு இன் ஓசி அப்படின்னு வச்சுக்கலாம், அதர் கேஸ்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். எஃப்சின்னு சொல்கிறத விட அதர் கேஸ்ட் சட்டப்படி சொல்கிறதா இருந்தால் அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுப்பது அப்படிங்கிறது வந்து தான் இட்டு கொண்ட வரம்புகளையே அது மீறுது.
அகில இந்திய இடஒதுக்கீடு 50% இருக்கட்டும், tamilnadu ட்டில் வரக்கூடிய 69% இருக்கட்டும், இதை வந்து அதுலேருந்து பிரித்து கொடுக்கல. பொது பிரிவில் தனியாக தான் 10% கொடுக்குறாங்க. அந்த 69% இடஒதுக்கீடுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, அந்த 50% இடஒதுக்கீடுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இதனால யாருடைய இடங்களும் பறிக்கப்படலைன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க பறிக்கப்படலை?
அதில் வந்து பெரிய ஏமாற்று வேலை இருக்குது.